வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது உள்ளுறை உவமம். அதாவது தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் என்னென்ன கூறியிருக்கின்றார் என்று கடந்த பதிவில் அகத்திணையியல் பொருளியல் சார்ந்த செய்திகள் பார்த்தோம். இந்த பதிவில் உவம இயலில் கூறியிருக்கின்ற கருத்துக்களை காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க கருத்துக்களுக்குள் செல்லலாம். இப்ப தொல்காப்பியர் உவம இயலில் என்னென்ன கருத்துக்களை கூறியிருக்கின்றார்? அதற்கு முன்னதாக இலக்கியத்தின் உவமை, அதாவது நம்முடைய தமிழ் இலக்கியத்துல வந்து உவமை அப்படிங்கிற ஒரு தனி துறை, அதில் குறிப்பு பொருள் கொண்டு கணிக்கும் முறை முதன் முதலில் கூறியவர் தொல்காப்பியர் தான். இவர் உள்ளுரையை, அதாவது உள்ளுறை உவமத்தை அகத்திணையியலில், பொருளியலில், உவம இயலில் இந்த மாதிரியான சூத்திரங்களில் அவர் கூறியிருக்கின்றார். இப்போ உவம இயலில் இருக்கின்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக உள்ளுறை உவமம். உவம நிலங்களோடு பிறந்த பிறவிகளோடு சார்த்தி நோக்கி முற்கூறிய இயல்பில் கூறும்போது தெளிவுடையோர் உணர்ந்து துணிவோடு கொள்வர். அதாவது சோழன் வந்து கோவலனாகவும், காவிரி கண்ணகியாகவும், கங்கை மாதவியாகவும் சிலப்பதிகாரத்தில் கூறப்பெறுகின்றது. அம்மா எப்படிங்கம்மா? அதாவது சோழன் கங்கையை புணர்ந்தான், சரிங்களா? அதான் மாதவியிடம் இருந்தான். அப்பொழுது கண்ணகி வந்து அவனிடம் ஊடல் கொள்ளவில்லை. ஏன் அப்படின்னா நம்முடைய தமிழ் மரபு கற்புடைய பெண்டீர் ஊடல் கொள்வது இல்லை. ஆமா அப்படின்னா வந்து சிலப்பதிகாரத்தினுடைய கடைசியில வந்து கோவலனை பார்த்து கண்ணகி போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் அப்படின்னு சொல்லி சொல்றாளேம்மா. ஆம், அந்த நேரத்துல வந்து அவனுடைய தவறை அவள் சுட்டி காட்டுகின்றாளே தவிர அவனை பற்றி அவள் தவறாகவோ அல்லது உடல் கொள்ளவோ இல்லை. ஆக காவிரியை கண்ணகியாகவும் கங்கையை மாதவியாகவும் சோழனை கோவலனாகவும் உவமைப்படுத்தி கூறியிருக்கின்றார். சரிங்களா? அதாவது சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் அவர்கள். இதனுடைய சூத்திரம் தான் இது. பிரிதோடு படாது பிறப்பொடு நோக்கி முன்ன மரபின் கூறும் காலை துணிவோடு வரும் துணிவினோர் குளினே. சரிங்களா? அடுத்து இதன் தொகை. வரும் சிறப்பின் அத்தன்மை நாடின் வினையினும் பயத்தினும் உறுப்பினும் உருவினும் பிறப்பினும் வரும் திறத்தியல் என்ப. சரிங்களா? இப்ப இவங்க ஒவ்வொருவரும் எவ்வாறு ஓமப்பொலியை பயன்படுத்துகின்றார்கள் அதனையும் தொல்காப்பியர் கூறுகின்றார். தலைவி மற்றும் தோழி.
தலைவி உவமப்போலியை பயன்படுத்தினால் அவள் அறிந்ததை சொல்வாள், தனக்கு என்ன தெரியுமோ அதனை கூறுவாள். தோழி என்ன செய்வா அப்படின்னா அந்த நில கருப்பொருள் நின்று கடந்து உரையாள். அப்ப கருப்பொருள்களிலிருந்து தான் அவள் எடுத்து கூறுவாள், உவமப்போலியை பயன்படுத்துவாள். சரிங்களா? கிழவி சொல்லின் அவளறி கிழவி தோழிக்கு ஆயின் நிலம் பெயர்ந்து உரையாது. இந்த கிழவி அப்படின்னு சொல்லி சொன்னா தலைவின்னு அர்த்தம். சரிங்களா? இனி அடுத்ததாக அப்போ தோ தலைவி ஆயிற்று, தோழி ஆயிற்று. அடுத்ததாக தலைவனும் பிறரும் எவ்வாறு கூறுவர் உவமப்போலியை? தலைவன் உவமப்போலி கூறும்போது தன் அறிவு பரப்பின் அடிப்படையில் கூறுவான். ஏனைய அகமாந்தருக்கு எல்லாம் நிலம் பற்றிய வரையறை இல்லை. அப்ப எப்படி தலைவி வந்து தான் அறிந்ததை கூறுவாளோ, இவன் வந்து தன்னுடைய அறிவு பரப்பினுடைய அடிப்படையில் கூறுவான். கிழவோர்க்கு ஆயின் உரனோடு கிழக்கும் ஏனோர்க்கு எல்லாம் இடம் வரைவு என்று. வரைவு அப்படின்னா எல்லைன்னு அர்த்தம், வரையறைன்னு அர்த்தம். சரிங்களா? கிழவோர் அப்படின்னாக்க கிழவோன்னு அர்த்தம், அதாவது தலைவன். சரிங்களா? இப்ப அடுத்ததாக உவமைக்குரிய கூற்றுகள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி பொருந்திய சொல், துன்புறுதற்கு உரிய சொல் ஆகியவை உவமப்போலி கூறும்போது தோன்றும் என்று உணர்ந்தோர் கூறுவர். இனிதுரு கிளவியும் அப்படின்னா மகிழ்ச்சி, துணியுறு கிளவியும் வருத்தத்தின் போது அல்லது துன்பத்தின் போது ஓம மருங்கின் தோன்றும் என்ப என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். சரிங்களா? அப்ப கூற்றுகள் என்ன என்று சொல்லியாயிற்று. தோழி, தலைவி, தலைவன், பிறரெல்லாம் எந்த எப்படி பயன்படுத்துவார்கள் என்று கூறியாயிற்று. அடுத்து இவர்களுக்கான கூற்றிற்கு உரிய இடம் எது? தலைவி உள்ளுரையை, அதாவது உள்ளுறை உவமத்தை மருதம், நெய்தல் ஆகிய இரண்டு இடங்களில் பயன் கொள்வாள். இன்பம் துன்பம் ஆகிய இரண்டிலும் பேசுவாள். தோழி, தலைவன் ஆகிய இரண்டு பேரிடமும் அவள் கூறுவாள். ஆக இரண்டு இரண்டு என்றாலும் மூன்று விதமான பொருள்களில் அவள் கையாளுவாள். அதை என்ன சொல்கின்றார்? கிழவோளுக்கு உவமம் ஈரிடத்து உரித்தே. எல்லாமே இரண்டு இரண்டு தான். கிழவோள் அப்படின்னா தலைவின்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப அடுத்ததாக தலைமகன் கூற்றிற்கு உரிய இடம். தலைவன் உவமப்போலி பயன்படுத்தும் போது நில வரையறை இல்லை. கிழவோர்க்காயின் இடம் வரைவு இன்று, வரையறை கிடையாது. அடுத்து தோழி முதலியோர் கூற்றிற்கு உரிய இடம். அது எப்படி? தோழியும் செவிலியும் காலத்திற்கும் இடத்திற்கும் பொருந்தும் நிலையில் உள்ளுறை உவமத்தை பயன்படுத்துவர். அதே சமயம் அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள் என்றாலும் அது கேட்போரை பொறுத்துத்தான் அமையும். சரிங்களா? தோழியும் செவிலியும் பொருந்து வழி நோக்கி, அதான் கேட்போரை பொறுத்து கூறுதற்கு உரிய கொள்வழி ஆன.
சரிங்களா? இப்ப வேறு வகை உவமம் ஒன்று இருக்கின்றது. அதற்கு புறநடையாக கூறுகின்றார் தொல்காப்பியர். மேற்கூறிய வினை, பயன், மெய், உரு என்ற வகைகளினின்றும் வேறுபட சான்றோர் செயலின் கண் வந்த ஓம வெளிப்பாட்டினை பொருள் கொள்ளும் நெறி நோக்கி பொருத்தி கொள்ளுதல் வேண்டும். அது எப்படின்னு பாருங்களேன். இதனுடைய சூத்திரம் வேறுபட வந்த ஓம தோற்றம் கூறிய மருங்கின் கொள்வழி கொளாள். சரிங்களா? இதற்கு இந்த உவமைக்கு மேலும் ஒரு முடிவினை தருகின்றார் தொல்காப்பியர். அதாவது ஓமமும் பொருளும் ஒவ்வாது என நீக்கி கூறுதல் என்பது மருவி வந்த வழக்குத்தான். சில நேரங்கள்ல ஓமையாகட்டும் பொருளும் ஆகட்டும் ரெண்டும் ஒன்றுக்கொன்று பொருந்தாமல் இருக்கும். அட விட்டுட்டு போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு வழக்கு தான் அப்படிங்கிறார். இப்போ உதாரணமாக செங்கண் குவளை அல்ல கொடிய கொடிய சிலப்பதிகாரத்தில் இந்த தொடர் இருக்கின்றது. அதாவது கண்ணகி என்ன செய்கின்றாள், அந்த அரிசியை குற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பவளத்தினால் ஆன உலக்கை கையில் வைத்துக்கொண்டு அப்படி குற்றுகின்றாள். அப்படி குற்றும் பொழுது அவருடைய கண்கள் ஆனவை சிவந்து இருக்கின்றன. அது பார்த்தீங்கன்னா அந்த கண்கள் வந்து சிவந்து இருப்பது குவளை மலர்கள் கிடையாது, அதே சமயம் அவை கொடியன என்று சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் கூறுகின்றார். அப்போ ஓமும் பொருளும் பொருந்தவில்லை, இருந்தாலும் அவ்வாறு கூறுவது இயல்பு அப்படிங்கிறார். ஒரே கூறலும் மரிய பண்பு. சரி, இதே மாதிரி இன்னொன்று பாருங்களேன். பயனை மிகுத்து காட்ட விரும்பிய காலத்து உவமையை அதன் தன்மையை விளக்கி கூறுதலும் உண்டு என்று கூறுவர். அது என்ன? பாரி வாரி என்று பல ஏத்தி மாரியும் உண்டு ஈண்டு உலகு புறப்பதுவே. அது இந்த இடத்துல ஏதாவது ஓமை, அதாவது ஓமைக்குரிய தன்மைகளோ அல்ல ஓம உறுப்புகளோ ஏதாவது இருக்குங்களா பாருங்க, இல்லை. ஆனால் அந்த பயனை வந்து எடுத்து காட்டுதல் வேண்டும். எப்படி மாரியானது எதிர்பார்ப்பு இல்லாமல் பிறருக்கு வாரி வாரி வழங்குமோ அது போன்று பாரி என்பவன் வாரி வழங்குவான் அப்படின்னு அந்த கருத்தை சொல்ல வருகின்றார் கவிஞர். பயனை மிகுத்து காட்ட விரும்பிய காலத்து உவமையை அதன் தன்மையை, அப்ப மாறி போன்று வாரி வழங்குகின்ற அந்த தன்மையை விளக்கி கூறுவதற்காகவும் இந்த மாதிரி உவமைகள் பயன்படுத்தப்படுவதுண்டு. சரிங்களா? இதற்கான சூத்திரம் ஓமத்தன்மையும் உரித்தன மொழிப பயனிலை புரிந்த பழக்கத்தான. சரிங்களா? இப்ப அடுத்து பார்த்தீங்கன்னா உவமையில் வரும் ஐயம். ஐயநிலை ஓமையாக தடுமாறி வரும் உவமமும் நீக்கும் நிலைமை இல்லை. இப்ப நம்ம முன்னால பார்த்தோம் இல்லையா, ரெண்டுமே பொருந்தாது, இருந்தாலும் அதை விட மாட்டாங்க, எடுத்து சொல்லுவாங்க. இப்போ உதாரணமா பாருங்களேன், மையோ மரகதமோ மறி கடலோ மழை முகிலோ அப்படின்னு சொல்லி ராமாயணத்துல வந்து கம்பர் கூறுகின்றார். ராமனது நிறத்தினை அவர் கூறுகின்றார். மை அப்படின்னாக்க நல்ல கருமையான நிறம், அப்படிப்பட்டவனோ, அதே போன்று மரகதம் போன்று பச்சை நிறத்தில் இருப்பவனோ, மறி கடலோ நல்லா அலை எழும்பி ஓசை கொடுக்கின்ற அந்த கடலினுடைய அந்த நிறத்தை போன்றவனோ, மழை முகிலோ அதாவது மழையினை கொடுக்கின்ற மேகம் போன்றவனோ. அப்போ அவனுடைய நிறத்தினை கம்பரானவர் இவ்வாறு ஓமைப்படுத்துகின்றார். அது என்ன அப்படின்னா ஐய நிலை ஓமை, இதுவா அதுவா என்று. அதே சமயத்துல இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னாக்கும் வினை, பயன், மெய், உரு என்கின்ற அளவில். இப்ப வினை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா மழை முகில் போன்று வாரி வழங்குபவன். அந்த மாதிரி ஒவ்வொரு தன்மைக்குமாக பொருத்தமாக கம்பர் ராமாயணத்தில் ராமனுடைய நிறத்தை பற்றி குறிப்பிடுகின்றார். இதற்கான சூத்திரம் தடுமாறு உவமம் கடிவரை இன்றே. கடிவரை இன்றேனாக்கும் அதை நீக்குவது கிடையாது, இயல்பாக ஏற்றுக்கொள்வார்கள். சரிங்களா? அடுத்து அடுக்கிய உவமை. அடுக்கி வரும் உவமை வகை அத்துணை சிறப்பாக கருதப்பெறுவதில்லை, அதனால் அவை விடுத்தற்கு உரிய இயல்பினது. அடுக்கி வருகின்ற உவமையை வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அதை அவ்வளோ சிறப்பாக கருத மாட்டாங்கப்பா, அதை வந்து விட்டு விடலாம் என்பது போன்று தொல்காப்பியர் கூறுகின்றார். அடுக்கிய தோற்றம் விடுத்தல் பண்பு. அடுத்து நிரல் நிறை முதலியனருக்கு ஒரு சூத்திரம் அமைக்கின்றார். நிரல் நிறுத்து அமைந்த நிரல் நிறை, சுண்ணம், வரம்பு செய்த நிலைமையுடு பொருந்தியவை என மூன்றும் அல்லாத இடத்து. அதாவது மூன்றும் அல்லாத இடத்து அமைகின்ற அந்த ஓமை வந்து எப்படி நம்ம அதை பொருட்படுத்தாமல் விட்டு விடுவோமோ, விட்டுவிடும் இயல்பினதோ அதே போன்று நிரல் நிறுத்து அமைந்த நிரல் நிறை, அதாவது ஓமையும் பொருளையும் வரிசைப்பட அமைத்து கூறப்படுகின்ற அந்த ஓமம், அதாவது உள்ளுறை ஓமம், அதாவது ஓம போலி. அதே போன்று சுண்ணம், அதே போன்று வரம்பு செய்த நிலைமையோடு பொருந்திய இவை மூன்றும் பாக கருதப்பெறுவதில்லை, அவை விடுத்தற்குரிய இயல்பினது என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். அதற்கான சூத்திரம் நிரல் நிறுத்து அமைந்த நிரல் நிறை, சுண்ணம், வரைநிலை வைத்த மூன்று அலங்கடையே. சரிங்களா? ஆக ஓம இயலில் தொல்காப்பியர் உள்ளுறை ஓமத்தை, அதாவது ஓமப்போலியை ஒவ்வொருவருக்கும், அந்த தலைவன், தோழி, செவிலி முதலானவருக்கு எல்லாம் என்னென்ன கூற்றுகள், அவற்றுக்கான இடங்கள், எவ்வாறு ஓமப்பொலியை பயன்படுத்துவார்கள் என்கின்ற கருத்துக்களை அவர் தந்திருக்கின்றார்ப்பா. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.